தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் பரிச்சயமான முன்னாள் அமைச்சர் sellur raju அவர்கள் திடீர்னு போட்ட ஒரு பதிவு தான் இன்னைக்கு முழுக்க பேசு பொருளா மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் முடிஞ்சிருச்சு. தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சிட்டு எல்லா தலைவர்களும் இப்போதைக்கு ஓய்வில் இருக்கிற நேரத்தில் அமைச்சர் sellur raju அவர்களும் தொடர்ச்சியாக தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் சில என்டர்டைன்மெண்ட் வீடியோக்களை ஷேர் பண்ணியும் சில கருத்துக்களை சொல்லிட்டு வந்திருக்காரு. அந்த வகையில் இன்னைக்கு அவருடைய அக்கௌண்ட்ல இருந்து rahul gandhi அவர்களோட வீடியோவை ஷேர் பண்ணி நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் அப்படிங்கிற கேப்ஷனோட போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த பதிவை பார்த்த உடனே தான் என்னடா அது ஏதாவது ஃபேக் அக்கௌண்டா இருக்குமா, இல்ல ஹெச் ராஜாவோட அட்மின் மாத்தி போட்ட மாதிரி sellur raju அவர்களோட அட்மினும் மாத்தி போட்டிருக்காரா, என்ன ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில கலாய்க்க தொடங்குனாங்க. சில பேர் இது வெரிஃபைட் அக்கௌண்ட் தான், அவருடைய அக்கௌண்ட்ல தான் இது ஷேர் ஆயிருக்கு, இது ஃபேக் அக்கௌண்ட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இது ஒரிஜினல் அக்கௌண்ட் தானா, அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கூட்டணியிலே இல்ல, அப்புறம் எதுக்கு rahul gandhiயோட வீடியோ போஸ்ட் பண்ணி பாராட்டணும் அப்படின்னு கேள்வி எழுந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் இந்தியா முழுக்கவே ராகுலுக்கு மவுஸ் அதிகமாயிட்டு இருக்கு, கடைகோடி மக்கள் வரைக்கும் rahul gandhi ரீச் ஆகிட்டு இருக்காரு. அதைத்தான் தன்னுடைய போஸ்ட் மூலமா sellur raju அவர்கள் வெளிப்படுத்துறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் அதிமுக sellur raju அவர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கா? ஏற்கனவே தேர்தல் முடிஞ்ச பின்னாடி அதிமுகவுக்கு வேலுமணி இல்லைன்னா செங்கோட்டையன் தலைமை ஏற்பாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவிட்டு இருக்கிற சமயத்துல இப்போ sellur raju அவர்கள் இத்தகைய போஸ்ட் போட்டிருக்கிறது பெருத்த சந்தேகத்தையும் உண்டு பண்ணியிருக்குது. edappadi palanisamy அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடிக்கு வலிக்காம அவருடைய பேரை கூட உச்சரிக்காம பிஜேபி எதிர்க்காம எவ்வளவோ நேக்கா பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. என்னுடைய எதிரி ஃபுல்லாவே திமுக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற Congress ஓட தலைவருக்கு sellur raju அவர்கள் ஏன் பாராட்டு போஸ்ட் போடணும், உண்மையாலுமே அதிமுக குள்ள ஏதோ அதிருப்தி இருக்கு போல, அந்த அதிருப்தி தான் sellur raju அவர்கள் வெளிப்படுத்துறாருன்னு சொல்லி பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. மேலும் இந்த தேர்தலின் போது கூட அதிமுக Congress க்கு கூட்டணி அமைக்கிறதுக்கு ஒரு அழைப்பு விடுத்ததா சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும்போது sellur raju அவர்களோட இந்த பதிவு பல கேள்விகளை உண்டு பண்ணி அது சோசியல் மீடியால பெரிய விவாதமாவே மாற ஆரம்பிச்சது. இப்படி இந்த ஒரு போஸ்ட் தொடர்பா பல சர்ச்சைகள் ஓடிட்டு இருந்த நிலையில sellur raju அவர்களே நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு செல்போன் பேட்டி மூலமா ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அது என்னோட இஷ்டப்படி தான் நான் போட்டேன், நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த தலைவர் நானா தான் போட்டேன், எடப்பாடி அவர்களுமே இப்படிதான் வந்து இயல்பா சாப்பிட்டுட்டு போவாரு, எல்லார் போலயும் இயல்பா சாப்பிடறதால அது கொஞ்சம் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, அதனாலதான் நான் போட்டேன் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஓகே, sellur raju அவர்களுக்கு உண்மையாலுமே rahul gandhi பிடிச்சிருக்கு போலயே, அதனாலதான் போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு அடுத்து வந்த செய்தி தான் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்படி sellur raju அவர்கள் போஸ்ட் போட்டிருக்காரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அதிமுக தலைமை முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்துச்சு. ஆக செல்லூர் ராஜுக்கும் அதிமுக தரப்புக்கும் ஏதோ முட்டல் மோதல் இருக்கு போல. sellur raju rahul gandhi video போறது மூலமா அதிமுக தலைமைக்கு ஏதோ சொல்ல வந்திருக்காரு. இப்போ அதை பார்த்து கோபம் அடைஞ்ச அதிமுக தலைமை இப்போ அவரு மேலேயே நடவடிக்கை எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அதிமுகவுக்குள்ள ஏதோ ஒரு சலசலப்பு இருக்கிறத தான் காட்டுது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் பதிவு போட்டுட்டு இருக்காங்க. ஆக இந்த விஷயத்துல ஆரம்பத்தொட்டு பார்க்கும்போது sellur raju அவர்கள் கொடுத்த விளக்கத்தின்படி அவர் விருப்பப்படி தான் போட்டிருக்காரு. எடப்பாடி அவர்களையும் மேற்கோள் காட்டுறாரு. அதிமுகவே நாங்க தான், அதிமுக சலசலப்புலாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது ஒரு எல்லாருக்கும் பரிச்சயமான மதுரையில செல்வாக்கு பெற்ற ஒரு எம்எல்ஏ மேல ஒரு போஸ்டை வச்சு நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி தலைமை முடிவு பண்ணிருக்குமா அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள்கிட்டே ஒரு குழப்ப நிலவரத்தை பார்க்க முடியுது. இப்படி sellur raju அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னு காங்கிரஸ்காரர்கிட்ட கேட்கும்போது இந்தியா முழுமைக்குமே அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவரா இருக்காரு. இப்போ எதிர்கட்சி தரப்பிலே இருந்தாலும் sellur raju அவர்களே ஏத்துக்கிட்டு இருக்காரு, இது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறதா பார்க்க முடியுது. ஆனா இந்த பதிவு அதிமுகக்குள்ள ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறதான் இங்க கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ராஜேந்திர பாலாஜி மோடி தான் எங்க டேடின்னு சொல்லி ஓப்பனா பேசியிருந்தாரு. ஆனா அதையெல்லாம் தாண்டி கூட்டணி முறிஞ்ச பின்னாடி மோடியை கொஞ்சமும் பகச்சிக்காம தான் எல்லாருமே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மோடிக்கு பிரதான எதிர்கட்சியா இருக்கிற காங்கிரஸ்ல முக்கிய தலைவரா இருக்கிற rahul gandhi அவர்களோட போஸ்டை போட்டு பாஜகவையும் பாஜகவுக்கு விசுவாசமா இருக்கிற எடப்பாடி அவர்களையும் sellur raju பகச்சிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியை எல்லாரும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த அதிருப்தி உண்மைங்கிற பட்சத்துல எலெக்ஷன் முடிஞ்ச பின்னாடி sellur raju அவர்கள் சசிகலா பக்கம் போவாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஏன்னா தீவிர எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா விசுவாசியான sellur raju எப்படியும் திமுக பக்கம் வர வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அதிருப்தி இன்னும் மேலோங்கும் சமயத்துல அவரு சசிகலா மற்றும் டிடிவி அணிக்கு தான் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி பேச்சுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆக ஒரு பக்கம் தேர்தல் தோல்வி, இன்னொரு பக்கம் தலைமையே மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு செய்தி, இப்போ sellur raju அவர்களோட சமிக்கை எல்லாமே edappadi palanisamy அவர்கள் ஒரு பிரஷரா அமைஞ்சிருக்கிறத தான் பார்க்க முடியுது. முன்னாடியே சொன்ன மாதிரி மதுரையை பொறுத்த வரைக்கும் அதிமுக தரப்புல இருந்து ஒரு முக்கியமான தலைவராக பார்க்கப்படுறவர் தான் sellur raju. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரை சீக்கிரமா கைவிடுறதுக்கு அதிமுக தலைமை விரும்பாது. இந்த போஸ்டை ஒட்டி அவர்கிட்ட அதிருப்தி இருக்கா அப்படின்னு விளக்கம் கேட்டு சமாதானப்படுத்த முயற்சிப்பாங்களா, இல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் தகவல் வந்துச்சு அதன்படி நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.